நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. நீங்க 2021 தேர்தலில் வென்று முதல்வராக எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்க கொடுத்த அறிக்கை, நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. எல்லாத்துலயுமே புதுசா இல்லை. பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு, பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது, சம வேலை சம ஊதியம் கேட்டது, எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்றோம். புதுசா நாங்க ஒன்றும் கேட்கலையே. அது சரிதான், அது சரிதானே. அவர் தான் வலுவான ஆதாரங்களோடு தான் சொல்றாரு. அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல. அது அந்த நிலைமை நாடெங்கிலும் பரவுறதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புற்று எழணும். இல்லைன்னா கஷ்டம். எங்களுக்கெல்லாம் இப்ப இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவதுங்கிறது நாடற்றவர்களாக நாங்கள் விரைவில் ஆக்கப்படுவோங்கிறதுக்கு சான்றது. அது ஒன்றும் பண்ண முடியாது. எதிர்த்து போராடி தான் தகர்க்கணும். அது அதிகாரத்தில் இருக்கவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பற்றி கவலைப்படும். திராவிடர் அரசு கவலைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அவங்களுக்கு மொழி அழிவதோ, நிலம் வளம் களவு போவதோ, மலை வெட்டப்படுவதோ, மணல் அள்ளி விற்கப்படுவதோ, நீர் உறிஞ்சப்படுவதோ, மீத்தேன் ஈத்தேன் என்று நச்சு திட்டங்களால நிலம் நஞ்சாவதோ, காற்று விஷமாவதோ, படிச்சுட்டு பிள்ளைகள் வேலை இல்லாம வெளியே நிற்கிறது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு 1000 ரூபாய், படிச்சு படிச்சு நின்று 3 ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு 1000 ரூபாய் யார் கொடுப்பா? படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டு 1000 ரூபாய் வேணாம், வேலை கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுத்திருந்தா 3000 ஒரு இடத்துக்கு 13 லட்சம் பேர் என் வேலையில இருந்து தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல. அதுக்கு என்ன தீர்வு இருக்குது? அப்ப வாக்கை குறி வச்சே தான் நகர்றீங்க. மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை, ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை, அதை பத்தி கவலையும் இல்லை உங்களுக்கு. திரும்ப திரும்ப ஓட்டையை குறி வச்சு நகர்றீங்க. நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. கவலைப்பட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெருகி நிக்காது இல்ல. கடைசியா குப்பையாளர் மக்கள் வீதியில வந்து போராடுற அளவுக்கு கொண்டு வந்துட்டீங்க. சிரிக்குது உலகம், சிரிக்குது. சிங்கப்பூர் இப்படிதான் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா உலக நாடுகள் எல்லாம். இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனையா? சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாற்ற முடியல, கைது பண்ணிட்டு போறான் தினம் மீனவனை 14 பேர் 20 பேர், அதை தடுக்க முடியல, கடிதம் எழுதிட்டு இருக்காப்புல. கியூபாவை காக்க போறான். நீங்க காப்பாத்த போற கியூபா அப்படித்தான் வச்சிருக்கா. பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்துருக்கா, கல்வியை, மருத்துவத்தை தனியார் கொடுத்துருக்கா, போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா? எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியுது? அவனால முடியும், உங்களால முடியாதா? ஒரே ஒரு வளம், வெறும் கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது. ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது. ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படித்தான் நிக்குதா? குப்பையல்ற வீதியில வந்து நின்னா யார் வந்து போறாங்க?
சென்னையில பாதி கூட இருக்க. உலகத்தின் எல்லா நாட்டு இளைஞனுக்கு வேலை கொடுக்குறானே, எப்படி ஒரு வளம் இல்லாம கடலை தவிர எதுவும் இல்லையா? எப்படி கொடுக்குறான்? அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, நோக்கம் இருந்துச்சு. அவன் மக்கள் மீது, மண் மீது, நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு. இங்க என்ன இருக்கு? வேற என்ன?
தொடர்ச்சியா போராடுற மக்கள் எல்லா மக்கள்கிட்டயும் நீங்க போய் அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க அரசை எதிர்த்து. ஆனா அந்த அரசுக்கு முதல்வர்கிட்டயே நீங்க பணம் வாங்கிட்டுன்னு ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
பணம் கொடுத்து கொடுத்து தான் எனக்கு எதிராக போராடுன்னு சொல்றாப்ல. தினம் ஒரு பைத்தியக்கார கூட்டம், பிச்சைக்கார கூட்டம், வாடகைக்கு வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற கூட்டம் போயிட்டே தெரியும். அதை போய் பொருட்படுத்திக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? ஆர்எஸ்எஸ் எதிர்த்தீங்கன்னா திமுக காசு வந்தது, திமுக எதிர்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபியில காசு வாங்குறது. வாங்கி திண்டு பழகிட்டாங்கல்ல, அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கணும். நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து என்ன தெரியும் உனக்கு? வேட்டையாடி சாப்பிட்ற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும்? அது வாட்டி பேசிட்டு இருப்பாங்க. வேற ஏதாவது.